தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கடவாவது உள்ளதா அப்போலோ ஃபர்ச்சலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கடவை இன்னவாக்குகிறது இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் டபுள் நைன் ஃபைவ் த்ரீ கேரளாவில் இருக்கின்ற பொதுப்புலத்துறை அதிகாரிகள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பொதுப்புலத்துறை அதிகாரிகள் இன்றைக்கி ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்திலும் அந்த அணையை ஆய்வு செய்து அணையினுடைய உறுதித்தன்மை இன்றைக்கி உறுதிப்படுத்திட்டு இருக்கிறாங்க அதனால வேண்டுமென்றும் திட்டமிட்டு அந்த அணைக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக கேரளா இயக்கின்ற அங்கே இருக்கின்ற நாடாளுப்புகள் அங்கே இருக்கின்ற அரசு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு இருக்குது அதெல்லாம் உண்மையல்ல ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசு இருக்கின்ற பொழுது உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அணையை பலப்படுத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் உயர்த்தலாம் என்று குறிப்பிட்டு விட்டது எதுவுமே கொண்டாட ஆக நல்லா எண்ணி பாருங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற போது சரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற உறுப்பினர் முப்பத்தி பேர் இருந்தாங்க காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது உச்ச தீர்ப்பு கொடுக்கப்பட்டு விட்டது அந்த நிலையில மத்திய அரசு அந்த தீர்ப்பு அமல்படுத்துவது காலதாமல் செஞ்சது உடனடியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற முப்பத்தேழு பேர் உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்த வேண்டும் அப்படி என்று குரல் கொடுத்து இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தில் ஒத்தி வைத்தோம் ஏன் இப்போ எடுக்க மாட்டேங்கிறாங்க திரு ஸ்டாலின் திராவிட முன்னேற்றக் கழகம் அவருடைய கூட்டணி வச்சு சேர்ந்தவர்கள் முப்பத்தொம்போது பேர் தமிழ்நாட்டில் தேர்ந்தெடுத்துருக்காங்க என்ன இருக்கிறாங்க அந்த கேரளா மாநிலத்தை சேர்ந்த நாடாளுமன்ற அங்கே அவருக்கு சாதகமாக குரல் கொடுக்குறாங்க இந்த அரசுக்கு ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற நாடாளுமன்ற குரல் கொடுக்குது எப்பவுமே தமிழ்நாட்டை பற்றி கவலைப்படாத கட்சி தான் திமுக கட்சி திரு கருணாநிதிய குடும்பம் ஒரு வாரமாக உட்பட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக அரசு இருக்கின்ற பொழுது அணை எந்த அளவுக்கு பலமாக இருக்கின்ற என்பதெல்லாம் உறுதி செய்யப்பட்டு விட்டது இதற்காக உச்ச நீதிமன்றம் ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது மத் மத்தியில் இருக்கிற அதிகாரிகள் கேரளாவில் இருக்கின்ற பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இன்றைக்கு ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்திலும் இந்த அணையை ஆய்வு செய்து அணையினுடைய உறுதித்தன்மை இன்றைக்கு உறுதிப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க அதனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு அந்த அணைக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக கேரளா இயக்கின்ற அங்கே இருக்கின்ற நாடாளுமன்றம் அங்கே இருக்கின்ற அரசு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிகிட்டு இருக்குது அதெல்லாம் உண்மையல்ல ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் அணையை பலப்படுத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் உயர்த்தலாம் என்று குறிப்பிட்டு விட்டது அணையை பலப்படுத்துகின்ற முயற்சியில் ஈடுபடுகின்ற பொழுது கேரள அரசுக்கு தடையாக இருந்தது அதனால் அதை அணையை முழுமையாக நாங்கள் அதை பலப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது

கேரள அரசு இருக்கின்ற பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தமிழ்நாட்டில் அரசுடைய பொதுப்பணித்துறை அதிகாரிகள் எல்லாம் நேரடியாக அணைக்கு சென்று உறுதித்தன்மையை ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றார்கள் அணை பலுப்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கை நம்ம எடுக்கப்பட்டுவிட்டது அண்ணா திமுக அரசு இருக்கின்ற பொழுது அதுக்கு உறுதித்தன்மையை உறுதிப்படுத்துவதற்கு உண்டான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு அணை பலமாக உறுதியாக இருக்கின்றது கேரள அரசியல் கட்சிகளுடைய நிலைப்பாட்டுக்கு அதிமுகவுடைய நிலைப்பாடு நாங்கள் ஏற்கனவே தெளிவாக சொல்லிட்டோமே வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான இன்னைக்கு வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கா இது கண்டிக்கத்தக்கது இரு மாநிலம் இன்றைக்கு சுமூகமான உறவு இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் வேண்டுமென்றே திட்டமிட்டு கேரள அரசு கேரளாவில் இருக்கின்ற அமைச்சர்களோ நாடகர்களோ இப்படிப்பட்ட கருத்தை சொல்வது கருதத்தக்கது இது இன்றைக்கு ஐந்து மாவட்ட மக்களுடைய ஜீவாதார பிரச்சனை உயிர்நாடி பிரச்சனை இந்த தென் மாவட்டத்தில் இருக்கிற ஐந்து மாவட்ட மக்களுக்கும் இன்றைக்கு விவசாயத்திற்கு குடிப்பதற்கும் நீர் ஆதாரமாக இருப்பது முல்லை பெரியார் அணையினுடைய நீர் இது அனைவருக்கும் தெரியும் சார் இந்த விஷயத்தில் திமுக மற்றும் திமுக கூட்டணி எடுக்கக்கூடிய கட்சிகள் அமைதியாக இருக்கிறாங்க அவங்க எதுவுமே பேச மாட்டேறாங்களே போராட்டம் அதாவது திமுக திமுக கூட்டணியில் அங்க வைக்கின்ற கட்சிகள்லாம் திமுக இணைஞ்சிட்டு அதுக்கு தனித்தன்மையே கிடையாது மக்களுடைய பிரச்சனை இருக்கும்போது ஏதாவது குரல் கொடுக்குறாங்களா சொல்லுங்க போகலாம் அந்த முல்லை பெரியார் பிரச்சனையாக தான் சரி போக்குவரத்து தொழிலாளருடைய பிரச்சனையாக தான் சரி விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் சீர்கட்டாலும் அதை பற்றி கவலை இல்லை அவளுக்கு வேண்டியது அதிகாரம் பதவிகள் அதற்காக கூட்டணியில் அங்கு வைக்கின்றார்கள் இதுதான் கூட்டணி கூட்டணி கட்சியுடைய நிலைப்பாடு அனைவருக்கும் நன்றி வணக்கம் தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கடவாக உள்ளதா அப்போலோ அப்போலோர்ட்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கடவை நனவாக்குகிறது இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் டபுள் நைன் ஃபைவ் த்ரீ ஃபைவ் ஒன் செவன் டபுள் ஒன்